வலிகாமம் மேற்கு சங்கானை இந்த பிரதேச செயலகத்தில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இது வந்து இன்றைய வருடத்தின் முதலாவது கூட்டம். இந்த கூட்டம் மிக ஆக்கபூர்வமாக இருந்தது. இதில் முக்கியமாக நாங்கள் ஒன்று குறிப்பிட்டு ஆகணும் என்று சொன்னால், இதில் சுமார் 30 வருடங்களாக சுழிபுரத்திலே நிலை கொண்டிருந்த ஒரு இராணுவ தளம் ஒன்று அகற்றப்பட்டு அதன் காணிகளும் அந்த சம்பந்தப்பட்ட கட்டடங்களும் தென்னை பனை வள அபிவிருத்தி சங்கத்திடம் அதன் உரிமையாளர்களாக அவர்களிடம் நாங்கள் கையெழுத்திருக்கின்றோம். அத்துடன் இன்னும் சங்கான கிழக்கு பகுதியிலும் ஒரு இராணுவ முகாம் அமைந்திருக்கின்றது. அது தனியார் காணியில் அமைந்திருக்கின்றது. அதையும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அந்த காணிகத்தை இராணுவத்தினர் எங்கள் பொதுமக்களிடம் கையளிக்க சொல்லி அதுக்கும் அவர்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்காக கூறியிருந்தார்கள். அத்தோடு இன்றைய இந்த கூட்டம் மிக சுமூகமாக நடைபெற்றது. சென்ற முறை நடைபெற்ற கூட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் அதற்கான நடவடிக்கை பற்றியும் முதலில் ஆராயப்பட்டது. பிறகு இனி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பற்றியும் பொதுமக்கள் மற்றும் அலுவலர்கள் தங்களது கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள். நாங்கள் அவற்றை சாதகமாக பரிசீலிக்கிறோம். முதலில் நாங்கள் இங்கே தீர்வு காணக்கூடியவற்றை கண்டு மேலதிகமாக இருந்தால் அதை மாவட்ட அல்லது தேசிய மட்டத்துக்கு எடுத்து சென்று அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். எனவே இன்றைய கூட்டம் மிக சுமூகமாக நடைபெற்று அதுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி கூறி மீண்டும் அடுத்த கூட்டத்தில் நான் இது இந்த தொடர்பாக தொடர் நடவடிக்கைகள் பற்றி ஆராய்வோம்.